Lashkar e Taiba மூத்த தலைவர் அபு சைபுல்லா பாகிஸ்தானிலேயே போட்டு தள்ளப்பட்டார். பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சண்டை நிறுத்த உடன்பாட்டில் அமெரிக்காவுக்கோ அல்லது அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கோ எந்த பங்கும் இல்லை என்றார் விக்ரம் மிஸ்ரி. பாகிஸ்தானின் குரலை இந்தியாவில் ஒலிக்கிறார் ராகுல்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூரின் போது பஞ்சாப் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலை பாகிஸ்தான் குறிவைத்தது உண்மை என இந்திய ராணுவம் முதன்முறையாக அதிகாரபூர்வமாக தெரிவித்திருக்கிறது. பொற்கோயிலை தாக்கும் பாகிஸ்தானின் திட்டம் முன்கூட்டியே இந்தியாவுக்கு தெரிந்து விட்டதால் பாகிஸ்தான் செலுத்திய ஏவுகணைகள் நடுவானிலேயே அழிக்கப்பட்டன என்று ராணுவம் கூறியிருக்கிறது. இந்த நடவடிக்கையில் இந்திய ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பீரங்கிப்படை வீரர்களின் துல்லிய தாக்குதல் முக்கிய பங்கு வகித்ததாக இந்திய ராணுவத்தின் பதினைந்தாவது தரைப்படை தலைமை தளபதி major general Karthik C Seshadri திங்கட்கிழமை தெரிவித்தார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய எல்லை மாநிலமான பஞ்சாபில் உள்ள பொற்கோயில் மற்றும் அந்த பகுதியில் உள்ள ராணுவ நிலைகள், மக்கள் வாழும் பகுதிகளை குறிவைத்து தாக்க பாகிஸ்தான் திட்டமிட்டது. இது குறித்த துல்லியமான உளவு தகவல் இந்திய ராணுவத்துக்கு கிடைத்தது. எனவே பாகிஸ்தானின் தாக்குதல் நடவடிக்கையை இந்திய ராணுவம் எதிர்பார்த்து அதற்கேற்றபடி பதிலடி கொடுக்க காத்திருந்தது. பொற்கோயிலை சுற்றி வான் பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டன.
We also received credible intelligence that Golden Temple is a prime target, which we had brainstormed earlier. We mobilized additional modern air defense assets to give a holistic air defense umbrella cover to Golden Temple.
எதிர்பார்த்தது போலவே மே எட்டாம் தேதி நள்ளிரவு அல்லது ஒன்பதாம் தேதி அதிகாலை பொற்கோயிலை குறிவைத்து ட்ரோன்கள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் வான் தாக்குதலில் பாகிஸ்தான் ஈடுபட்டது. தகுந்த முன்னேற்பாட்டால் பாகிஸ்தானின் அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. சிறிய ரக வெடிப்பொருட்கள் நிரம்பிய ட்ரோன்கள் நிலம் மற்றும் வானிலிருந்து நிலத்தை நோக்கி செலுத்தப்படும் ஏவுகணைகளை பொற்கோயில் நோக்கி ஏவியது பாகிஸ்தான். ஆனால் பாகிஸ்தான் மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளும் நமது வான் பாதுகாப்பு அமைப்பால் முறியடிக்கப்பட்டன. மே ஒன்பதாம் தேதி அதிகாலை ட்ரோன்கள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை செலுத்தியது பாகிஸ்தான். நமது பீரங்கி படை மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பை இயக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இந்திய வீரர்கள் பாகிஸ்தானின் சதியை மிகச் சிறப்பான முறையில் முறியடித்தனர்.
On eighth early morning in the hours of darkness, Pakistan carried out a massive air assault with unmanned aerial weapons, primarily drones and long-range missiles. We were fully prepared since we had anticipated this, and our brave heart and alert Army air defense gunners thwarted Pakistan Army's nefarious designs and shot down all drones and missiles targeted at Golden Temple.
thus not allowing even a scratch to come on our holy Golden Temple.
Pahalgam தாக்குதலுக்கு பிறகு இந்தியா முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூர் பதிலடி நடவடிக்கையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் ஒன்பது இலக்குகளை தாக்கி அழித்தது. இந்த ஒன்பது இலக்குகளில் லாகூருக்கு அருகே முரித்கேயில் இருந்த லஷ்கர் இ தொய்பா தலைமையகம் மற்றும் பகவல்பூரில் இருந்த ஜெய்ஷ் இ முகமது தலைமையகம் ஆகியன குறிப்பிடத்தக்கவை. அவை அதிதுல்லிய தாக்குதல்கள் மூலம் அழிக்கப்பட்டன. அதே நேரம் பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள் மற்றும் பொதுமக்கள் வாழும் பகுதிகளை இந்தியா குறிவைக்கவில்லை என்றார் Major General Karthik C Seshadri.
The Muridke, which is in proximity of Lahore, houses the Lashkar-e-Tayyiba headquarters, as also the Jaish-e-Mohammed headquarters at Bahawalpur, which were struck with absolute precision.
இந்த சூழலில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய லஷ்கர் இ தொய்பா மூத்த தலைவர் அபு சைபுல்லா பாகிஸ்தானிலேயே போட்டு தள்ளப்பட்டார். பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் மாட்லி பகுதியில் மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் நேபாளத்திலிருந்து இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகளில் ஈடுபட்டு வந்தார். தனது பெயரை வினோத்குமார் என்று மாற்றிக்கொண்டு நேபாளத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அங்கேயே வாழ்ந்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஒன்னாம் தேதி நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகம் மீது காரில் வந்த மூன்று பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு அந்த மூன்று பயங்கரவாதிகளையும் சுட்டுக் கொன்றனர். அந்த தாக்குதலுக்கு அபு சைஃபுல்லா மூளையாக செயல்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது. இரண்டாயிரத்தி ஏழு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நள்ளிரவு நேரம் உத்தரப்பிரதேசத்தின் ராம்பூரில் உள்ள சிஆர்பிஎஃப் முகாம் மீது லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அதில் ஏழு சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிரிழந்தனர். அந்த தாக்குதலின் பின்னணியிலும் அபு சைஃபுல்லா இருந்தார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியிலும் அபு சைஃபுல்லா இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அவரை இந்திய உளவாளிகள் சல்லடை போட்டு தேடி வந்தனர். கடந்த சனிக்கிழமை பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் மாட்லி பகுதியில் பதுங்கியிருந்த அபு சைஃபுல்லாவை மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று மர்ம நபர்கள் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். அதில் சம்பவ இடத்திலேயே அபு சைஃபுல்லா உயிரிழந்தார். அவரது இறுதிச் சடங்கு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அந்த இறுதிச் சடங்கில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் மட்டுமின்றி பாகிஸ்தானின் உளவுத்துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர் என்று தகவல்கள் வெளியாகி உள்ளன. அபு சைஃபுல்லாவை போட்டு தள்ளிய மர்ம நபர்கள் யார், அவர்களுக்கு பின்னால் இருந்தது யார் என்றெல்லாம் நாம் கேட்கக்கூடாது. அவை தேவ ரகசியங்கள், நதி மூலமும் ரிஷி மூலமும் தெரியக்கூடாது. இதற்கிடையே நேற்று வெளியுறவுத்துறைக்கான நாடாளுமன்ற குழு முன்பாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். அந்த குழுவில் காங்கிரஸ் எம்பிக்களான சசி தரூர், ராஜீவ் சுக்லா, திபேந்தர் சிங் ஹூடா, அதே போல திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் பானர்ஜி, மஜ்லிஸ் தலைவர் அசாதுதீன் ஒவைசி, பிஜேபியினுடைய அபராஜிதா சாரங்கி மற்றும் அருண் கோயில் உள்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர். விக்ரம் மிஸ்ரி அவர்களுக்கு மத்தியில் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் வழக்கமான களத்தில் தான் நிகழ்ந்தது. பாகிஸ்தானிடமிருந்து அணு ஆயுத தாக்குதலுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. லகூரில் உள்ள ஹெச் கியூ நைன் வான் பாதுகாப்பு சாதனங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த நூர்கான் விமானப்படை தளம் உள்ளிட்ட பாகிஸ்தானின் ராணுவ தளங்களை, அதாவது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ தளங்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது அல்லது சேதப்படுத்தியது. இதனால் ஹெச் கியூ நைன் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு உள்பட சீனாவின் பாதுகாப்பு அமைப்புகளை பாகிஸ்தானால் செயல்படுத்த முடியவில்லை. இதையடுத்து மே பத்தாம் தேதி பிற்பகல் மூணு முப்பத்தைந்து மணிக்கு டெல்லியில் உள்ள இந்திய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷனை பாகிஸ்தானின் director general of military operation தொடர்பு கொண்டு சண்டை நிறுத்தம் தொடர்பான கோரிக்கையை முன்வைத்தார். எனவே இதில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் எதுவும் இல்லை. பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சண்டை நிறுத்த உடன்பாட்டில் அமெரிக்காவுக்கோ அல்லது அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கோ எந்த பங்கும் இல்லை என்றார் விக்ரம் மிஸ்ரி. இந்த மோதலில் சீன தளங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியதா என்றால் பாகிஸ்தான் விமான தளங்களை இந்தியா தாக்கியதால் அது ஒரு பொருட்டல்ல என்று பதில் சொல்லுவேன். இந்தியாவின் ஐந்து ஜெட் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக வரும் தகவல்கள் குறித்து கேட்கிறீர்கள். தேச பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் காரணமாக இது தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்க இயலாது என்று விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இதற்கு மத்தியில் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானின் உளவு நெட்வொர்க்கை முற்றிலும் தகர்க்கும் முயற்சியில் அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதில் பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூபியை சேர்ந்த பதினோரு பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர்களை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். ஜோதி மல்ஹோத்ரா, இவர் ஹரியானா மாநிலம் ஹிசார் நகரை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது யூடியூபர். டிராவல் வித் ஜேஓ என்கிற யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றிய டேனிஷ் என்கிற அதிகாரியுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் டெல்லியில் அசன் உர் ரஹீம் என்கிற பாகிஸ்தான் அதிகாரியை ஜோதி சந்தித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலில் இவர் இரண்டு முறை பாகிஸ்தான் சென்று ரகசிய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். காஷ்மீரின் பகல்காம் பகுதிக்கு சுற்றுலா சென்றிருக்கிறார். குல்மார்க், தால் ஏரி, லடாக் பகுதிகளிலும் அவர் சுற்றி திரிந்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோக்களை யூடியூபில் அவர் வெளியிட்டிருக்கிறார். ஜோதியின் பகல்காம் பயணம் தற்போது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. லடாக்கில் உள்ள எல்லை கட்டுப்பாடு பகுதி வரை ஜோதி சென்றிருக்கிறார். அவர் சீன உளவு அமைப்புகளுடனும் தொடர்பில் இருந்திருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இவை தொடர்பாக காஷ்மீர் உளவுத்துறை அதிகாரிகளும் ஹரியானா போலீசாரும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அதற்கு அடுத்தது யாத்ரி டாக்டர். இவர் இயற்பெயர் நவன்கர் சௌத்ரி. ஹரியானாவின் ரோத்தக் பகுதியை சேர்ந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றார். தற்போது அவர் டெல்லியில் வசித்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மருத்துவ பணியிலிருந்து விலகிய நவன்கர் சௌத்ரி யாத்ரி டாக்டர் என்ற பெயரில் யூடியூப் சேனல் தொடங்கினார். உலகில் பல்வேறு நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். இதுவரை நூத்தி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இவரது யூடியூப் சேனலில் இருபது லட்சம் சந்தாதாரர்கள் உள்ளனர். இன்ஸ்டாகிராமில் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் இவரை பின்தொடர்கின்றனர். யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த இந்த யாத்ரி டாக்டர் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் அடிக்கடி பங்கேற்று வந்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்திய உளவுத்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. இது குறித்து நவன்கர் சௌத்ரி தனது யூடியூப் சேனலில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். தற்போது நான் அயர்லாந்தில் சுற்றுப்பயணத்தில் இருந்து வருகிறேன். யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா கைது செய்யப்பட்டதை ஊடகங்கள் மூலம் நான் அறிந்து கொண்டேன். தற்போது என்னை குறித்து எதிர்மறையான செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. நான் எந்த தவறும் செய்யவில்லை. உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். அதன்படி ஒரு முறை மட்டுமே பாகிஸ்தான் சென்றிருக்கிறேன். ஜோதி மல்ஹோத்ராவை யூடியூபராக மட்டுமே எனக்கு தெரியும். அவரது ரகசிய பின்னணி குறித்து ஏதும் தெரியாது. நான் தவறு செய்ததற்கான ஆதாரம் இருந்தால் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது என்னை தாராளமாக கைது செய்யலாம். விசாரணை அமைப்புகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவேன் என்று யாத்ரா டாக்டர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்தது தேவேந்திர சிங் தில்லான். இவர் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் உள்ள கல்சா கல்லூரியின் M A political science first year student. சிறிது காலத்துக்கு முன்பு ஐஎஸ்ஐயுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்தியாவுக்கு எதிரான உளவு நடவடிக்கையில் அவர் ஈடுபட தொடங்கினார். கடந்த பனிரெண்டாம் தேதி ஹரியானாவில் கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கர்தார்பூர் சாஹிப் சென்றிருக்கிறார். அப்போது ஐஎஸ்ஐ அதிகாரிகளிடம் பாட்டியாலா ராணுவ கண்டோன்மெண்ட் படங்கள் உள்பட பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. முகமது ட்ரிப். இவர் ஹரியானாவின் நூ மாவட்டம் கங்கர்கா கிராமத்தை சார்ந்தவர். இவர் சிர்சா விமானப்படை தளம் உள்பட பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து பாகிஸ்தானுடன் பகிர்ந்திருக்கிறார். அர்மான். இவர் ஹரியானாவின் நூ மாவட்டத்தில் பதினாறாம் தேதி கைது செய்யப்பட்டார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் உச்சத்தில் இருந்தபோது முக்கிய தகவல்களை இவர் பாகிஸ்தானிடம் பகிர்ந்து கொண்டதாக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நௌமான் இலாஹி ஹரியானாவில் காவலாளியாக பணியாற்றி வந்த இவர் பானிபட் நகரில் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த இவர் பாகிஸ்தானில் உள்ள I S I ஆட்களுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். உளவு தகவல்களுக்கு பாகிஸ்தானில் இருந்து தனது மைத்துனரின் வங்கி கணக்கில் பணம் பெற்று வந்திருக்கிறார். ஷேஷாத் யூபியின் ராம்பூரில் சொந்த தொழில் நடத்தி வருபவர் ஷேஷாத் மொராதாபாத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டார். இவர் பலமுறை பாகிஸ்தான் சென்று திரும்பியிருக்கிறார். தேச பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் அங்கிருந்து அழகு சாதன பொருட்கள், துணிகள் மற்றும் மசாலா பொருட்களை கடத்தி வந்திருக்கிறார். முகமது முர்தசா அலி இவர் ஜலந்தரில் நடந்த சோதனையின் போது கைது செய்யப்பட்டார். இவரே உருவாக்கிய மொபைல் செயலி மூலம், ஆப் மூலம் தகவல்களை பகிர்ந்து கொண்டு வந்திருக்கிறார். இவரிடம் நான்கு மொபைல் போன்கள் மற்றும் மூன்று சிம் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவர்களை தவிர பஞ்சாபில் கசாலா என்கிற பெண் மற்றும் யாமின் முகமது, சுக்பிரீத் சிங், கரன்பீர் சிங் என்ற மூன்று இளைஞர்களை உளவு நடவடிக்கைக்காக போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிராக ராகுல் காந்தி நேற்றும் கேள்வி எழுப்பினார். இதற்கு முன்னதாகவும் அவர் கேள்வி எழுப்பி இருந்தார். அது எது பற்றின கேள்வி அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அப்புறம் இப்ப என்ன கேள்வி எழுப்பி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல எதை பற்றி கேள்வி எழுப்பினார்னா, அதாவது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறிய வீடியோவை இணைத்து கடந்த பதினேழாம் தேதி ராகுல் காந்தி கேள்வி எழுப்பி இருந்தார். அதில் நமது தாக்குதலின் தொடக்கத்தில் பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவித்தது ஒரு குற்றம். இந்திய அரசு இதை செய்ததாக வெளியுறவுத்துறை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. யார் இதை அங்கீகரித்தார்கள்? இதன் விளைவாக நமது விமானப்படை எத்தனை விமானங்களை இழந்தது என்று அவர் கேள்வி எழுப்பி இருந்தார். ராகுல் காந்தியின் கூற்றை மறுத்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியவுடன் ஆரம்ப கட்டத்தில் பாகிஸ்தானை எச்சரித்தோம், தொடங்குவதற்கு முன்பே எச்சரித்ததாக தவறாக சித்தரிக்கப்படுகிறது, இதில் உண்மை இல்லை என்று தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பயங்கரவாத உள்கட்டமைப்பை குறிவைப்பது குறித்து பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்ததால் இந்தியா எத்தனை போர் விமானங்களை இழந்தது என்று அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிராக மீண்டும் கேள்வி எழுப்பினார் ராகுல் காந்தி.
இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தன்னுடைய எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ராகுல் தனது கடந்த கால தவறுகளிலிருந்து எதையும் கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் நமது விமானங்கள் உட்பட விமானப்படையின் சொத்துகளுக்கு எந்த இழப்பும் ஏற்படவில்லை என்று விமானப்படையும் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டன. எனினும் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் என்று கேட்பதன் மூலம் ஒரு சந்தேகத்தை கிளப்பி தேசத்தின் முப்படைகளையும் ராகுல் காந்தி அவமதிக்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கருத்தை அவர் திரித்து வெளியிடுகிறார். தேசத்தை ஆதரிப்பதில் காங்கிரஸ் கட்சி உறுதியுடன் உள்ளதா இல்லையா என்று பிரகலாத் ஜோஷி கேட்டிருக்கிறார். பிஜேபியுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் பிரதீப் பண்டாரி தன்னுடைய எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தானின் கருத்தை பிரதிபலிக்கிறார் ராகுல் காந்தி. ராகுலின் அறியாமை என்பது தற்செயலானது மட்டுமல்ல, ஆபத்தானதும் கூட. பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை ராகுல் காந்தி எடுத்திருக்கிறார். அவர் உண்மைகளை திரித்து கூறுவது வாய்தவறி கூறும் கருத்து அல்ல, எதிரி நாட்டின் கருத்துக்கு திட்டமிட்ட வகையில் ஊக்கமளிக்கும் விஷயமாகும். பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா ஒற்றுமையுடன் இருக்கும் போது ராகுல் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இதை பாகிஸ்தான் கொண்டாடுகிறது என்று பிரதீப் பண்டாரி தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் இந்தியாவுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசி வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியா சீனா பூட்டான் எல்லைகள் சந்திக்கும் முச்சந்தி பகுதியான டோக்லாம் பகுதியில் எதிரும் புதிருமாக இந்திய சீன படைகள் எழுபத்தி மூன்று நாட்கள் நின்று கொண்டிருந்த போது சீன தூதரகத்துக்கு சென்று சீன தூதரை சந்தித்து விளக்கம் பெற்றார் ராகுல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திய போது உண்மையிலேயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டதா என்று கேள்வி கேட்டார் ராகுல். பாகிஸ்தானும் அதே கேள்வியைத்தான் கேட்டது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் விஷயத்தில் பாகிஸ்தானும் ராகுலும் ஒரே குரலில் ஒரே விதமாக பேசினார்கள். இப்போது இந்தியாவுக்கு சொந்தமான சில ரஃபேல் போர் விமானங்களை அழித்து விட்டோம் என்று பாகிஸ்தான் கூறி வரும் நிலையில் எத்தனை போர் விமானங்களை இந்தியா இழந்தது என்று கேட்கிறார் ராகுல் காந்தி. பாகிஸ்தானின் குரலை இந்தியாவில் ஒலிக்கிறார் ராகுல். இவர் மிக மிக ஆபத்தானவர். ராகுலின் தேசபக்தியை எல்லோரும் புரிந்து கொள்ள இது நல்ல தருணம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.